வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான பயணத்துக்கு போக போறோம். இது வெறும் பயணம் இல்ல, ஒரு டைம் டிராவல் மாதிரி. இலங்கையோட கடந்த காலத்துக்குள்ள ஒரு துப்பறியும் கதை மாதிரி அங்க என்ன நடந்ததுன்னு நம்ம கண்டுபிடிக்க போறோம். யோசிச்சு பாருங்க, ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி உண்மையில என்ன நடந்திருக்கும், அதை நாம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? வாங்க, இந்த வரலாற்று தேடல்ல நாமளும் சேர்ந்து இறங்கலாம்.
அப்போ நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான். 2000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு நமக்கு எப்படி தெரியும் இல்லையா? ஏன்னா காலத்துல புதைஞ்சு போன உண்மைகளை வரலாற்றாசிரியர்கள் எப்படி தோண்டி எடுக்கிறாங்க? இது வெறும் பழைய கதைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, உண்மையை தேடுறது எப்படிங்கிற ஒரு பயணமும் கூட. ஒரு டிடெக்டிவ் கதைனா முதல்ல என்ன வேணும்? தடயங்கள். அது இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரி தான் வரலாற்றுலயும். இந்த தடயங்களை தான் நாம சான்றுகள்னு சொல்றோம். இதுதான் நம்மளோட முதப்படி.
அப்போ இந்த வரலாற்று மூலங்கள்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா கடந்த காலம் விட்டுட்டு போன தடயங்களும் சான்றுகளும் தான். இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரே ஜன்னல். அந்த ஜன்னல் வழியாதான் அப்போ என்ன நடந்ததுன்னு நம்மால பார்க்க முடியும். இந்த தடயங்கள் இல்லைன்னா வரலாறுங்கிறது ஒரு இருட்டறை மாதிரி தான்.
சரி, நம்ம கிட்ட தடயங்கள் இருக்குன்னு சொல்லியாச்சு. ஆனா எல்லா தடயங்களும் ஒன்னும் போல இருக்காது. நம்ம வரலாற்று துப்பறிவாளர்களுக்கு இந்த தடயங்கள் முக்கியமா ரெண்டு வகையில கிடைக்குது. ஒவ்வொன்னும் ஒரு தனிப்பட்ட கதையை சொல்லும்.
பாருங்க, ஒரு பக்கம் இலக்கிய மூலங்கள், அதாவது எழுதப்பட்ட வார்த்தைகள், பழைய புத்தகங்கள், சரித்திர குறிப்புகள், கவிதைகள், அறிக்கைகள்னு எல்லாமே இதுல அடங்கும். இன்னொரு பக்கம் தொல்பொருள் மூலங்கள், அதாவது நாம கையால தொடக்கூடிய விஷயங்கள். உதாரணத்துக்கு அப்போ பயன்படுத்தின நாணயங்கள், கல்வெட்டுகள், இடிஞ்சு போன கட்டிடங்கள், அவங்க யூஸ் பண்ணின பாத்திரங்கள்னு எல்லாமே. இன்னைக்கு நம்மளோட தேடல்ல நாம முக்கியமா இந்த எழுதப்பட்ட தடயங்கள் மேல தான் கவனம் செலுத்த போறோம். அதாவது இலக்கிய மூலங்கள். அந்த காலத்துல வார்த்தைகள் மூலமா சொல்லப்பட்ட கதைகளுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
சரி, நம்ம விசாரணையில முதல் சாட்சியை கூப்பிடலாமா? இந்த சாட்சி வேற எங்கிருந்து வரல, இலங்கைக்குள்ள இருந்தே வர்றாங்க. அதாவது இலங்கையிலேயே எழுதப்பட்ட சான்றுகள்.
இந்த உள்நாட்டு இலக்கிய சான்றுகள் ரொம்பவே முக்கியம். ஏன்னா இதெல்லாம் இலங்கைக்குள்ளேயே எழுதப்பட்ட அடிப்படை சரித்திரங்கள். அவங்களோட மக்களால சொல்லப்பட்ட அதிகாரப்பூர்வ கதைன்னு கூட சொல்லலாம். இதுதான் அந்த தீவோட வரலாற்றோட முதுகெலும்பு. இலங்கை தனக்குத்தானே தன்னோட கதையை சொல்ற மாதிரி. இங்க பாருங்க, சில முக்கியமான உள்நாட்டு சரித்திர நூல்கள். முதல்ல Dipavamsa. இது கிபி 4ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்டது. நமக்கு கிடைச்சதிலே இதுதான் மிக பழமையான சரித்திரம். அதுக்கப்புறம் பாருங்க, கிபி 5-6ஆம் நூற்றாண்டுல வர்ற Mahavamsa. இத பெரும் சரித்திரம்னே சொல்றாங்க. Dipavamsa த்தை விட ரொம்பவே விரிவா டீட்டெயிலா இருக்கும். இது மட்டும் இல்லாம பௌத்த வரலாற்றை மையமா வச்ச பூஜாவளியா, அப்புறம் கோட்டை கண்டி காலங்கள்ல நடந்த போர்களை பத்தி விவரிக்கிற போர்க்காவியங்கள்னு நிறைய இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, காலப்போக்குல வரலாறு எழுதுற முறையே எப்படி வளர்ந்திருக்குன்னு பார்க்கலாம்.
ஒரு தேசத்தோட வரலாறு ஒரே புத்தகத்துல அடங்கியிருக்கிறது உலகத்திலே ரொம்ப அரிதான ஒரு விஷயம். அந்த வகையில நம்ம தேசத்தோட வரலாறு ஒரே புத்தகத்துல இருக்கிறது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். இந்த வார்த்தைகள் மகாவம்சத்தோட முக்கியத்துவத்தை எவ்வளோ அழகா சொல்லுது பாத்தீங்களா? ஒரு தொடர்ச்சியான கதை ஒரே நூல்ல. இது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம்.
சரி, உள்நாட்டு சாட்சிகள் சொல்றத கேட்டுட்டோம். ஆனா ஒரு நல்ல துப்பறிவாளர் ஒரே ஒரு சாட்சியத்தை மட்டும் வச்சு எந்த முடிவுக்கும் வரமாட்டார் இல்லையா? முழு உண்மையையும் தெரிஞ்சுக்க வெளியிருந்து பார்த்தவங்க என்ன சொல்றாங்கன்னும் கேட்கணும். அதனால இப்போ நாம வெளிநாட்டு இலக்கியச் சான்றுகளை பார்க்கலாம்.
இந்த வெளிநாட்டு சான்றுகள் ஏன் இவ்ளோ முக்கியம்னா, இது ஒரு அவுட்சைடர் பெர்ஸ்பெக்டிவ். அதாவது இலங்கைக்கு வந்த வியாபாரிகள், பயணிகள், தூதர்கள் இவங்கெல்லாம் அந்த தீவை பத்தி என்ன கேள்விப்பட்டாங்க, என்ன பார்த்தாங்கன்னு எழுதி வச்சிருக்காங்க. இது நம்ம கிட்ட இருக்கிற உள்நாட்டு கதைகளோட ஒப்பிட்டு பார்க்க, அதாவது கிராஸ் செக் பண்ண ரொம்பவே உதவியா இருக்கும்.
இங்க பாருங்க, இந்த வெளிநாட்டு சான்றுகள் எங்கெல்லாம் இருந்து வந்திருக்குன்னு. கிரேக்கத்துல தாலமியோட உலக வரைபடத்துல இந்த தீவுக்கு தப்ரபேன்னு பேர் இருக்கு. ரோமானியரான பிளினி தன்னோட நேச்சுரலிஸ் ஹிஸ்டோரியால இத பத்தி எழுதியிருக்கார். சீன பயணி ஃபாஹியன் இங்க இருந்த பௌத்த மடாலயங்களை பத்தி விவரிச்சிருக்கார். அதுக்கப்புறம் போர்ச்சுகீசியர்கள், ஆங்கிலேயர்கள்னு ராபர்ட் நாக்ஸோட குறிப்புகள் எல்லாம் ரொம்பவே பிரபலம். இதுல இருந்து என்ன தெரியுது? பண்டைய இலங்கை உலகத்தோட பல நாடுகளோட தொடர்புல இருந்திருக்குன்னு ஸ்பஷ்டமா புரியுது.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட உள்நாட்டு சான்றுகள் இருக்கு, வெளிநாட்டு சான்றுகளும் இருக்கு. நிறைய தடயங்கள் கிடைச்சாச்சு. ஆனா ஒரு நல்ல டிடெக்டிவ் மாதிரி ஒரு நல்ல வரலாற்று ஆசிரியரும் கிடைச்ச எல்லாத்தையும் அப்படியே நம்பிட மாட்டார். இப்போதான் முக்கியமான வேலையே ஆரம்பிக்குது, இந்த சான்றுகளை மதிப்பிடுறது.
ஒரு மூலத்தை கண்டுபிடிக்கிறது முதல் படிதாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் அசல் வேலையே. ஒரு நல்ல துப்பறிவாளரை போலவே ஒரு நல்ல வரலாற்று ஆசிரியரும் எல்லாத்தையும் கேள்வி கேட்கணும். ஏன், எப்படி, யாருக்காகன்னு கேள்வி கேட்காம வரலாறு முழுமையாகாது.
அப்போ என்னென்ன கேள்விகள் கேட்கணும்? ஒரு 4 முக்கியமான கேள்விகள் இருக்கு. ஒன்னு, இது எப்போ எழுதப்பட்டது? அந்த சம்பவம் நடந்தப்பவே எழுதப்பட்டதா, இல்ல 100-200 வருஷம் கழிச்சு எழுதப்பட்டதா? 2, இதை எழுதுனது யாரு? ஒரு துறவியா, ராஜாவா, இல்ல ஒரு வெளிநாட்டு வியாபாரியா? 3, அவரோட நோக்கம் என்ன? ஒரு ராஜாவை புகழவா, இல்ல ஒரு மதத்தை பரப்பவா? 4, ரொம்ப முக்கியமா, இந்த தகவலை அவங்க எப்படி சேகரிச்சாங்க? நேரடியா பார்த்தாங்களா, இல்ல கேட்டதையெல்லாம் எழுதுனாங்களா? இந்த கேள்விகள் ரொம்ப முக்கியம்.
சோ இப்படி உள்நாட்டு, வெளிநாடுன்னு எல்லா தடயங்களையும் சேகரிச்சு நாம இப்போ பார்த்த இந்த முக்கியமான கேள்விகளெல்லாம் கேட்டு ஆராயும் போதுதான் கொஞ்சம் கொஞ்சமா கடந்த காலத்தை பத்தின ஒரு தெளிவான சித்திரம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது.
இப்படி மூலங்களை பகுப்பாய்வு செய்யறதால என்ன நன்மை? இதனால வரலாற்றாசிரியர்கள் நிகழ்வுகளை ஒரு டைம்லைன்ல சரியா வரிசைப்படுத்த முடியுது. அந்த காலத்து சமூகங்கள், அரசியல், கலாச்சாரம் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு புரிஞ்சிக்க முடியுது. பல மூலங்களை வச்சு உண்மைகளை சரிபார்க்க முடியுது. முக்கியமா அந்த காலத்துல வெளிநாடுகளோட இருந்த உறவுகளை பத்தியும் தெரிஞ்சிக்க முடியுது.
அதனால நாம ஒன்னு புரிஞ்சுக்கணும். வரலாறுங்கிறது ஒரு தடவை எழுதி முடிச்ச புத்தகம் இல்ல, அது ஒரு உயிருள்ள கதை. நாம தடயங்களை ஆராய ஆராய அது தொடர்ந்து தன்னைத்தானே செம்மைப்படுத்திக்கிட்டே இருக்கும். அது ஒருபோதும் மாறாத உண்மைகளின் தொகுப்பு கிடையாது.
அப்போ கடைசியா ஒரு கேள்வி. நாம் ஒரு வரலாற்று புத்தகத்தை படிக்கும்போது உண்மையில நாம யாரோடைய கதையை படிக்கிறோம்? அந்த காலத்துல வாழ்ந்த மக்களோட கதையா, இல்ல கிடைச்ச தடயங்களையெல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு கதையா உருவாக்குற அந்த வரலாற்றாசிரியரோட கதையா? யோசிச்சு பாருங்க.